நம்ம பொண்டாட்டி நம்மள விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட பேசும்போது மனசு வலிக்கும் தானே?
எல்லாருக்கும் வலிக்கும். அந்த அக்கா சொல்லுது பூங்காவன அக்கா.
ம்.
அது Divya kallachi நைட்டெல்லாம் எவன்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு.
அது உங்களுக்கு தவறா தெரியலையா சிஸ்டர்?
தெரியாம பேசிட்டேன்.
ம்.
அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு ரெண்டு குழந்தைங்க இருக்குல்ல அதனால பேசிட்டேன்.
இருக்கு ஆயிடுச்சு ஆகல அது வேற விஷயம் இல்ல. ஆனா பேசக்கூடாதுல்ல வந்துட்டாரு.
நான் இதுக்கப்புறம் நான் பேசுறது இல்ல.
ம்.
அவர்கிட்டயே தெரியும் நான் இதுக்கப்புறம் உன் மனசை கஷ்டப்படுத்த ஒரு விஷயம் நான் பண்ண மாட்டேன்னு வாக்கு கொடுத்துட்டேன்.
என்ன பிரதர் அவங்க பேச மாட்டேன்னு சொல்றாங்களே?
மூணு நாளா பேசல.
அதான் பஸ் இப்ப சத்தியமணி கொடுத்துருக்காங்க பேச மாட்டேன்னு.
இல்ல இல்ல நான் மூணு நாளா பேசுறது இல்ல. கார்த்திகையிலேருந்து இன்னைக்கு மூணாவது நாள்.
சரி கார்த்திகை கார்த்திகைன்றீங்களே கார்த்திகையில என்ன நடந்துச்சு?
அவங்க இவர் இவர் வந்து அடிச்சுட்டு போனாரா? அது வந்து அவன் இவ்வளவும் கோவப்படுறான்னா கார்த்திகை அன்னைக்கு கூட தேனீஸ்வரன்ட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தது அவர் மனசை கஷ்டப்படுத்திருச்சு. ஏன்டி நல்ல நல்ல அதுமா கூட ஏன்டி அவனை பற்றி பேசுறேன்னு அன்னைக்கு அதனாலே பாதி உத.
ம்.
அவன்கிட்ட பேசுகிறப்ப எல்லாம் தான் உத எனக்கு விழுவும் ரியலாக. ஆனால் அவர் காதல் வந்து வெளில சொல்ல மாட்டார். உள்ளுக்குள்ளேயே வச்சுக்குவார்.
அப்படிங்களா கார்த்தி?
ஆமா நம்ம வீட்டுல விளக்கேத்தல. விளக்கேத்தாம உட்காந்துக்கிட்டு அவன்கிட்ட நம்மளுக்கு என்ன நியாயம் சொல்லுங்க பாப்போம்.
சரி இனிமே பேச மாட்டேன்னு வாக்கு கொடுத்துட்டேன் இனிமேல் பேசல.
ம்.
அவன்கிட்ட பேச ஃபோன் பண்ணால் கூட ஏதாவது சேனல் அவங்க தானே வீடியோவுக்கு கூப்பிடுறாங்க.
இங்க பாரு ரியல் வாழ்க்கையா வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ அது இது இல்ல அப்படின்னா மீடியா முன்னாடி சொல்லிடு இது கண்டென்ட்னு சொல்லிட்டு போயிட்டுரு.
இல்லை அவங்க அவங்க என்ன அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீ வந்து கண்டென்ட் கல்யாணம் தான் திவ்யா பண்ணியிருக்க என்ன பண்ண மாதிரி அஹ் நான் வந்து கார்த்திக் கூட நான் வீடியோ எடுப்பேன் நீ ஏன் அதை கேட்குற உனக்கு ரைட்ஸே கிடையாதுன்னு சொன்னார். நீ வா நம்ம மூணு பேரும் வேணா வீடியோ எடுக்கலாம் நான் மொதல் புருஷன் மாதிரி சண்டை போட்டுக்கலாம் கார்த்தி சண்டை போட்டுக்குவாரு வியூவர்ஸ் போகணும்னு சொல்லி பேசினாரு. அதனால தான் பேசினேன்.
இதெல்லாம் வாழ்க்கையா?
அவர் தான் வீடியோன்னு கூப்பிடுறாரு.
ஒரு குடும்ப பொம்பளை இப்படி பேசுவாங்களா? ஒரு புருஷன் இந்த வடிவேல் ஜோக்குல எவன்டா இவளை தட்டு க தொட்டு தாலி கட்டின ஒன்னாவது புருஷன் கூட்டிட்டு போடா அப்படின்னு.
அவர் தான். நான் கண்டென்ட்னு அவன் சொல்றான் இன்னொரு நீ நான் நம்பவே மாட்டேங்கிறான்.
இங்க பாரு ஆயிரம் பேர் சொல்லட்டும் சரியா? நம்ம வந்து ஒரு பிள்ளை பெத்து காட்டுறப்ப அவங்கவுங்க நம்பிட்டு போக போறாங்க. ந- அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது. அவங்க கண்டென்ட் நினைக்கட்டும் என்னமோ நினைச்சிட்டு போட்டோம். நம்ம உண்மையா இருக்கோமா அது போதும்.
மனசார நான் உண்மையாக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆஹ் அது போதும் நம்மளுக்கு.
ஒன்றா ஒரே வீட்டில் இருந்து சரி ஒன்றா தானே வாழ்கிறோம் ஒரே வீட்டில் தானே இருக்கோம் எப்படி கண்டென்ட்டாக இருக்கும்?
அதுதான் நம்ம நான் தான் சொல்றேனே நமக்கு நம்ம உண்மையா வாழ்றோமா அது போதும்.
இல்ல எப்பயுமே பிரிஞ்சு போக மாட்டீங்களா? இல்ல மறுபடியும் இல்ல ஒரு வியூவர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு போயிட்டு இல்ல இது கண்டென்ட்னு நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நான் போக மாட்டேன். அவராக என்னை அடிச்சு விரட்டினா தான். அவராக என்னை விரட்டினா தான் நான் போவேன். அப்போ கூட நான் அவரை பழி வாங்க மாட்டேன்.
ம்.
சரி வாழ்றது முடியும் எனக்கு உண்மையாக இருந்திருக்காருன்னு அந்த நினப்பிலேயே வாழ்ந்துருவேன். என் கூட இருக்க முடியும் அவர் ஒரு புருஷனாக என்னை பார்த்துக்கிறாரு. எனக்கு எல்லாமே அவர்கிட்டேருந்து எல்லா சந் அவர்கிட்டேருந்து ஒரு ஒரு பொண் ஒரு புருஷனா என்ன சந்தோஷம் கிடைக்கணுமோ எல்லாமே அவன்கிட்டேருந்து எனக்கு கிடச்சிருக்கு.
சரி. உங்களுக்காண்டி தானே எல்லாமே கஷ்டப்படுறாரு. அவர் மனசை ஏன் நீங்க நோகடிக்கிறீங்க?
அவன் என்னை விட்டுட்டு போனாலும் ஒரு மாதம் வாழ்ந்தாலும் சரி ரெண்டு மாதம் வாழ்ந்தாலும் சரி மூணு மாதம் வாழ்ந்துட்டு விட்டுட்டு போனாலும் சந்தோஷமா அதை ஏற்றுக்கிறேன். எத்தனையோ பொண்ணுங்க டிவோர்ஸ் ஆச்சுன்னு நினச்சேன். ஆனால் வாழ்கிற முடியும் எனக்கு அவர் உண்மையாக இருக்கார். அதனால தான் எல்லாரும் போ போன்னு சொல்லி நான் அவர் கூட இருக்கேன் இவ்வளோ கஷ்டத்துலையும். கஷ்டப்படுறோம் தான் நாங்கள். ஆனால் கஷ்டத்தையும் நல்லா சந்தோஷமாக தான் இருக்கோம்.
என்ன பிரதர் உங்களை பத்தி இப்படி சொல்றாங்க.
இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்துறீங்க?
இது வந்து க நான் இப்போ மீடியாவில் ஏன் உங்களை நான் வர சொன்னேன் அப்படின்னா ஏதாவது ஒரு மீடியா மூலம் தான் நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் நிரூபிக்கணும் அப்படின்றக்காக தான் அஹ், மக்களுக்கு இது சொல்லிக்கிறேன். அதனால தான் உங்களை நான் ஃபோன் பண்ணி வர வச்சேன். இது வந்து கண்டென்ட்.
கண்டென்ட்டா?
ஆமாம்.
ஏன் கண்டென்ட்? அவங்க இல்லைன்றாங்க நீங்கள் கண்டென்ட்ன்றீங்க.
உங்களை நான் ஃபோன் பண்ணி வர சொன்னதுக்கே அதுதான். இது வந்து ரியல் இல்லை, இது வந்து ஃபேக்.
ம். ஏன் அடிக்காதீங்க அவங்கள பார்க்க பாவமாக இருக்கு.
இல்லை, இனிமேல் நான் அடிக்க மாட்டேங்க.
ஆ.
கட்டாயமாக நான் அடிக்க மாட்டேன்.
ம்.
இப்போ நான் உங்களை ஏன் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நான் தான் உங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னேன். ஏன் வர சொன்னேன் அப்படின்னா, இத்துடன் நாங்கள் வந்து இதை நிப்பாட்டிக்கிறோம். எங்களுடைய திருமணமாக இருக்கட்டும், இப்போ நாங்கள் வீடியோ போட்டது அத்தனையுமே கண்டென்ட்டுங்க.
என்ன பிரதர் நீங்கள் கண்டென்ட்ன்றீங்க, அவங்க இல்லைன்றாங்க ரியல்ன்றாங்க
இல்லை, உண்மையாகவே இது கண்டென்ட், ரியல் கிடையாது. அதனால தான் நான் உங்களை வர சொன்னேன். அவங்கள அதனால தான் வர சொன்னேன், வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. நாங்கள் அங்கே வர முடியாது, நீங்கள் வாங்க, எனக்காக வாங்க அப்படின்னு அவங்கள நான் உதவி கேட்டு நான் வர சொன்னேன். ஏன்னா ஒரு சேனல் மூலமாக தான் நம்ம கல்யாணம் பண்ணோம். ஒரு சேனல் மூலமாகவே கண்டென்ட்னு இதோட முடிச்சுக்குவோம். அதுக்காக தான் நான் வர சொன்னேன்.
திவ்யா சிஸ்டர்
நீங்கள்
ம்.
அவர் கண்டென்ட்ன்றாரு நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா உண்மையாகவே இது கண்டென்ட்டா
தெரியல. அவர் மனசுக்கு தெரியும். அவர் சொல்கிறது எதுவாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கிறேன்.
கட் இல்லை பிரதர் நீங்கள் எதா வேணா இருந்துங்க ஆனால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில அதாவது திவ்யா வாழ்க்கையில விளையாடாதீங்க ரொம்ப காயப்பட்டிருக்காங்க அவங்க
நீயும் கண்டென்ட்னு சொல்லு.
நான் கண்டென்ட்னு சொல்ல மாட்டேன் என் வாயால்.
ரொம்ப
ஏ சொல்லிரு, அதுதான் நல்லது.
நான் கண்டென்ட்டுக்காக வாழலை.
ஏன்
என்னால் சொல்ல முடியாது.
சொல்லிரு.
இப்போ நீங்கள் தாலி கட்டினதுல உண்மை தானே
இப் கண்டென்ட்டுக்காக கட்டினதுங்க.
அப்போ
அது இது ஒரு புது வகையான கண்டென்ட்னு சொல்லிடலாமா? அதாவது கண்டென்ட் நான் நான் ஒரே இதில் சொல்லுவேன், ஊசி இடம் கொடுக்காத கொடு, அது என்னமோ பழமொழி சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது அப்படின்றது சொல்லுவாங்க. சரியா?
அவ- அவங்க அழுகுறாங்க பிரதர் நீங்கள் விளையாடாதீங்க.
உண்மையாவே இது கண்டென்ட், இது கண்டென்ட். சரியா? நீ இன்னைக்கு உன் வீட்டுக்கு போயிரு, நான் வந்து என்னுடைய வீட்டுக்கு போயிருவேன்.
உண்மையா சிஸ்டர்?
அவர் எந்த முடிவு சொன்னாலும் நான் அதுக்கு நான் ஏற்றுக்கிறேன். ஆனால்
கண்டென்ட்னு சொல்லிரு, இப்ப கிளம்பிடலாம்.
இல்லை மக்கள் சொல்கிறதெல்லாம் அப்போ உண்மை தானே நீங்கள் ரெண்டு பேரும் நாடகம் தான் ஆடுறீங்களா
நாடகம் தான் ஆடுறோம்.
கண்டென்ட்டுக்கு தான் அவன் கல்யாணம் பண்ணியா
ஆமா.
அப்புறம் திவ்யா அவங்க வந்து இல்லைன்றாங்களே பிரதர்.
அவங்க சொல்லுவாங்க இல்லை அப்படின்னு.
ம்
என்னுடைய சொத்து பத்து கூட ஆசைப்பட ஆசைப்படலாம். பணக்காரன் வளைச்சு பிடிக்கலாம்.
சிஸ்டர் அப்படியா? அவர் பணத்துக்கு தான் ஆசைப்பட்டீங்களா?
ம் பணம் உனக்கு தந்துடுறேன்.
வேணாம்.
எவ்வளோ வேணுமோ இங்கே சேனல் மூலமாவே நான் கொடுத்துட்றேன்.
எனக்கு எதுவுமே வேணாம்.
ஏன்?
எனக்கு எதுவுமே வேணாம். நான் வேணாம் எனக்கு ஒரு ரூபா கூட.
ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துடட்டுமா? ஏன்? அப்ப கண்டென்ட்னு சொல்லிட்டு வெளியில வா.